வெற்றிமாறன் வாய்ஸ் ஓவர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல கவர்மெண்டால ஒரு பெரிய oil pipeline project implement பண்றேன்னு சொல்லி வட சென்னையில இருக்கிற எல்லா கிராமத்தையும் காலி பண்ணி அங்க இருக்க மக்களோட வாழ்வாதாரத்தை மொத்தமா அழிச்சு அந்த பைப்லைன் ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண அதை எதிர்த்து அங்க இருக்க மக்கள் சில பேர் போராடுறாங்க. இதுக்கு வெற்றிமாறன் வாய்ஸ் ஓவர் கொடுத்து இது அனிமேஷன் வியூல காட்டுற மாதிரி ஸ்டார்ட் ஆகுது இந்த படம்.
அவங்க எல்லாருக்கும் பின்னால ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்கான்.
இந்த டீசல் படத்துக்கு ஒரு பெரிய அளவு எதிர்பார்ப்பு இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா அதுல வந்து ஒரு பாட்டு பெரிய அளவுல ஹிட் ஆனதுனால இந்த படத்துக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்துட்டே தான் இருந்துச்சு. அண்ட் அதையும் தாண்டி ஹரிஷ் கல்யாண் இதுக்கு முன்னாடி நடிச்ச எல்லா படங்களுமே கண்டென்ட் வைஸ் ரொம்பவே சூஸ் பண்ணி நடிப்பாருன்றதுனால இந்த படத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டே தான் இருந்துச்சு. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா இல்லையா அப்படின்றத இந்த ரிவ்யூல பார்ப்போம். இந்த டீசல் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கே ஆர்டர் போடுற ஒரு கார்பரேட் கம்பெனி ஃபியூச்சர்ல ஆயில தாண்டி பேட்டரிக்கு தான் டிமாண்ட் அதிகம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றதுக்காக இவர் சொந்தமா பத்தான ஹார்பர்னு சொல்லி வட சென்னையில இருக்க மீனவர் மக்களை மொத்தமா காலி பண்ணி அந்த இடத்துல ஹார்பரை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. இதுக்கு நடுவுல இப்ப இருக்கிற பைப் லைன்ல இருந்து ஆயில திருட்டுத்தனமா எடுத்து அதை மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லி ஹீரோவும் ஹீரோவோட அப்பாவும் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் அந்த கார்பரேட் கம்பெனிக்கு என்ன லிங்க்? இந்த வட சென்னை மக்களை காலி பண்ணி இந்த இடத்துல ஹார்பர் வந்துச்சா இல்லையா, அந்த ஹார்பர் வரவிடாம இருக்கிறதுக்கு வேற என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணி நமக்கான ஜஸ்டிஸை வர வைக்கணும்ன்றதுதான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியே.
ஒத்த ஆளா மொத்த பேரையும் சுத்தல்ல விட்டுருக்கானே, அவன் பேர் என்ன?
இந்த டீசல் படத்தோட ரிவ்யூ போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த ரிவ்யூ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டீசல் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவி, சச்சின் கேதர்கர், வினய் ராய், விவேக் பிரசன்னா, சாய்குமார், ரமேஷ் திலக், காளி வெங்கட், கருணாஸ்ன்னு சொல்லி இந்த மாதிரி பல பேர் நடிச்சிருக்காங்க. இதை தாண்டி இன்னும் சின்ன சின்ன கேரக்டர்லயும் ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஹரிஷ் கல்யாண் இன்னும் ரெண்டு பேரை தாண்டி மீதி யாருக்குமே அந்த அளவு ஒரு பெரிய ஸ்கோப் இல்லையோன்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த படத்துல. பட் ஸ்கோப் சின்ன சின்னதா இருந்தாலுமே எல்லாருமே கச்சிதமா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜிலாம் வச்சு படத்தை விறுவிறு ஸ்கிரீன் பிளே கொடுக்கறது, கமர்ஷியல் ரீதியா அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருந்துச்சு இந்த படத்துல. மக்களுக்கு அன்றாட தேவைப்படுற பெட்ரோல் டீசல் எப்படி எடுக்கிறாங்க, அதை எப்படி மும்பைக்கு அனுப்பி பியூர் பெட்ரோலா டீசலா மாத்துறாங்க, பண்றது தப்பா இருந்தாலும் அதுக்கு ஒரு சிண்டிகேட் வச்சு மக்கள் நல்லதுக்காக அந்த சிண்டிகேட் கீழே எல்லாம் கட்டுப்படுறது, சிண்டிகேட்டை மீறி வேற எவனாவது புதுசா ஆயில் எடுத்து அதை பெட்ரோல் டீசலா மாத்தணும்னு நினைச்சானா அதுக்கு பின்னாடி வர பிரச்சனைகள்னு சொல்லி இந்த மாதிரி கமர்ஷியல் ரீதியா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சேர்த்து ஒரு மசாலா மிக்ஸ் ஆன ஸ்கிரீன் பிளேவாவே இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாமே. வெறும் கமர்ஷியல் ரீதியா இந்த மாதிரி ஃபாஸ்டா சொல்லிட்டா போதும் அப்படின்னு நினைச்சு எடுத்தாங்களா நான் தெரியல. ஏன்னா இதை தாண்டி அந்த படத்துல பாசிட்டிவா சொல்லணும்னா வேற எதுவுமே கிடையாது. ஒன்லி பர்ஃபார்மன்ஸ், அந்த சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் நல்லா இருக்க மாதிரி தெரியுது. இந்த படத்தோட ரைட்டிங்குமே ஓரளவு ரொம்பவே லேக் ஆன மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆந்திரால இருந்து சென்னை வர ஹீரோ அவர் எப்படி போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறாரு, ஒட்டுமொத்த போலீஸும் ஹீரோ வலை வீசி தேடுறாங்க. ஆனா இவர் சென்னையில அசால்ட்டா இவர் ஏரியா பக்கமும் மத்த இடத்துலயும் போய் போய் வராரு. அது எல்லாமே ரொம்பவே லேக் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. கமர்ஷியல் ரீதியா வந்ததுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வல் பிளாக் கூஸ் பம்பா இருந்திருந்தா அது ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். பட் அதையுமே மிஸ் பண்ண மாதிரி தான் தெரியும். ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சு அது கமர்ஷியல் ரீதியா கொண்டு போகணும்னு நினைச்சிருக்காங்க. அதாவது குருடாயில வச்சு பெட்ரோல் எடுக்கிறது, டீசல் எடுக்கிறது, கேஸ் எடுக்கிறது, கலப்படமா வர பெட்ரோல் அது எப்படி வருது, இதனால மக்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு, ஒரு பைப் லைன் ப்ராஜெக்ட்னால அங்க இருக்க மீனவர் மக்களுக்கு எந்த அளவு பாதிப்பு இருக்கு, இதையும் தாண்டி ஒரு தனிப்பட்ட கார்பரேட் கம்பெனி அவங்களோட சுயநலத்துக்காக ஒரு பெரிய ஹார்பரே உருவாக்கணும்ன்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நோக்கி தான் நகருது இந்த படம். பட் இது எல்லாமே ஸ்கிரீன் பிளேவா கரெக்டா கனெக்ட் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் எங்கேயோ மிஸ் பண்ண மாதிரி தெரிஞ்சு. ஏன்னா இதுக்கான ரைட்டிங்கை இன்னும் பவர்ஃபுல்லா இன்னும் எமோஷனலா நல்லா கன்வே பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா கமர்ஷியல் ரீதியா ஹிட் ஆயிருக்கும். பட் அதையுமே மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். இந்த படத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் புதுசா இருந்தாலுமே அந்த ஸ்கிரீன் பிளேவும் அதுக்கான ரைட்டுமே ஆஸ் யூஷுவலா எல்லா கமர்ஷியல் படங்களும் எப்படி வருமோ அதுக்கு ஏத்த மாதிரியே தான் இதுவும் இருந்துச்சு. ஓவராலா இந்த படம் எப்படி இருக்குன்னா ஒரு பிலோ ஆவரேஜான படம் தான். தியேட்டர் போய் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா இப்போ பாருங்க. நீங்க ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று தட்டிட்டு நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வேடிக்கை மட்டுமே மக்களால் பார்க்க முடியும்னு நினச்சிட்டு விளையாடவே தெரியாத ரெண்டு அம்பையருங்க நான் இல்லாத நேரத்தில் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டானுங்க.